இந்து சமய புராணங்களின்படி காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு உலகில் அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் அவதாரம் எடுத்து தர்மத்தை நிலைநாட்டுவார். மச்ச அவதாரம் முதல் கிருஷ்ண அவதாரம் வரை ஒன்பது அவதாரங்களை அவர் எடுத்துள்ளார். தச அவதாரங்களில் பத்தாவது மற்றும் கடைசி அவதாரமாக கருதப்படுவது கல்கி அவதாரம் ஆகும். இது கடந்த காலத்தில் நிகழ்ந்ததல்ல, இனி வருங்காலத்தில் நிகழப்போகும் ஒரு அதிசயமாகும். கலியுகத்தின் இறுதியில் இந்த அவதாரம் நிகழும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்து கால கணிப்பின்படி யுகங்கள் நான்கு வகைப்படும். கிருதயுகம், திரேதயுகம், துவாபரயுகம் மற்றும் கலியுகம். தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகமாகும். கலியுகத்தின் இறுதியில் மனிதர்களிடையே மனிதநேயம் குறைந்து பொய், களவு, வஞ்சகம் மற்றும் காமம் ஆகியவை மேலோங்கி நிற்கும். அரசர்கள் மக்கள் பணியை மறந்து கொள்ளையடிப்பவர்களாக மாறுவார்கள். வேதங்களும் சாஸ்திரங்களும் மதிக்கப்படாது. இயற்கையும் தன் சமநிலையை இழக்கும். அதர்மம் எப்போது அதன் உச்சத்தை தொடுகிறதோ அப்போது நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் பகவான் விஷ்ணு கல்கியாக தோன்றுவார். கல்கி புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் ஆகிய நூல்கள் கல்கி அவதாரத்தை பற்றி விரிவாக விவரிக்கின்றன. கல்கி பகவான் சம்பலா என்ற கிராமத்தில் விஷ்ணுயசஸ் என்ற சிறந்த அந்தணருக்கும் சுமதி என்ற அம்மையாருக்கும் மகனாக பிறப்பார். சிரஞ்சீவிகளில் ஒருவரான பரசுராமர் கல்கிக்கு குருவாக இருந்து போர்க்கலைகளையும் வேதங்களையும் கற்றுத்தருவார் என்று கூறப்படுகிறது. கல்கி அவதாரத்தின் தனிச்சிறப்பே அவரது வாகனம்தான். அவர் வேததத்தன் என்ற பெயருடைய ஒரு வெள்ளை குதிரையில் சவாரி செய்வார். அவரது கையில் சூரியனைப் போல ஜொலிக்கும் ஒரு கூர்மையான வாள் இருக்கும். அவர் மின்னல் வேகத்தில் உலகை வலம் வருவார். கல்கி அவதாரத்தின் முதன்மையான நோக்கம் துஷ்ட நிக்கிரகம், அதாவது தீயவற்றை அழித்தல், மற்றும் சிஷ்ட பரிபாலனம், நல்லவற்றை காத்தல். கல்கி பகவான் தனது வாளினால் உலகெங்கிலும் உள்ள கொடுங்கோலர்களையும் அதர்மவாதிகளையும் அழிப்பார். அவரது வருகை உலகில் தேங்கிப்போன அசுத்தங்களை நீக்கி தூய்மைப்படுத்தும். இது வெறும் மனிதர்களின் அழிவு மட்டுமல்ல, தீய எண்ணங்களின் அழிவாகவும் கருதப்படுகிறது. புதிய யுகத்தின் ஆரம்பம். கல்கி அவதாரம் கலியுகத்தை முடித்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு புதிய சுழற்சியையும் தொடங்கி வைக்கும். அதர்மம் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் கிருதயுகம், சத்தியயுகம் மலரும்.
துஷ்டர்களை அழிப்போம், தர்மத்தை நிலைநாட்டுவோம்.
அந்த புதிய யுகத்தில் மக்கள் உண்மையை மட்டுமே பேசுவார்கள். தர்மம் நான்கு கால்களில் நிலைத்து நிற்கும். நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் மக்களுக்கு கிடைக்கும். இயற்கை வளம் செழிக்கும்.
கல்கி அவதாரம் என்பது வெறும் அழிவுக்கான அடையாளம் அல்ல, அது நம்பிக்கையின் குறியீடு. எப்போதெல்லாம் இருள் சூழ்கிறதோ அப்போதெல்லாம் ஒளி தோன்றும் என்ற உண்மையை இது உணர்த்துகிறது. அதர்மம் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்பதை கல்கி அவதாரம் நமக்கு நினைவூட்டுகிறது. கலியுகத்தின் முடிவில் வரப்போகும் அந்த பொற்காலத்திற்காக உலகம் காத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
துஷ்டர்களை அழிப்போம், தர்மத்தை நிலைநாட்டுவோம்.